நம்முடைய ஹெல்த்து நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்முடைய ஸ்பைன் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸ்பைனுடைய அலைன்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். ஸ்பைனுடைய அலைன்மெண்ட்டு எதனால சரியில்லாமல் போகுது, மிஸ்அலைன்மெண்ட்டு எதனால ஆகுது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகள்னால. இன்னொன்று, நம்ம மசில்ஸு வீக்காக இருக்கிறது ரொம்ப மெயினான ரீசன். யாரும் உடல் பயிற்சி செய்கிறது கிடையாது. தேவையில்லாத உணவுகள், அதை உணவுகள்னு சொல்ல முடியாது, packed food, process food, junk food, fast food, இதெல்லாம் எடுத்துக்கிறப்ப மசில் வீக் ஆயிரும், நர்வஸ் சிஸ்டம் வீக் ஆகும். இது மாதிரி சமயங்களில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நடந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நமக்கு வரக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ஒன் சைடு மட்டும் ஷோல்டர் பெயின் எப்பயுமே இருக்குது. ஷோல்டர் பெயின் இருக்குது அப்படின்றப்ப பெயின் ரிலீவர்ஸு முன்னாடி அவர் எடுத்துகிட்டு இருந்தார். ரிலீவர் எடுக்கிறப்ப வலி சரியாகுது, ஆனால் திரும்ப திரும்ப வலி வருது. அப்போ அவர் என்ன மிஸ்டேக் பண்ணுறாரு, திரும்ப திரும்ப வலி வருது அப்படின்னு பார்த்தா, அவர் எப்பயுமே உட்கார்ந்தாலே உட்கார்ற பொசிஷனே வந்து சேர்ல ஒரு சைடு சாஞ்சு தான் உட்கார்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஸ்பைனை நம்ம எக்ஸாமின் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷோல்டர் மேலே ஒரு ஷோல்டர் கீழே ஸ்பைன் வந்து ஸ்கோலியோசிஸ் ஆயிருக்கு. அப்படின்னா சைடில் வளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நிறைய ஆட்டோ ஓட்டுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஸ்பைனு பெண்டாக இருக்கும். இது எதனால அப்படின்னா அவங்க வந்து இப்போ ஓட்டுறப்ப அவங்க உட்காந்துருப்பாங்க, அவங்களுடைய இடுப்பு பகுதி வந்து சைடில் இருக்கும். ஏன்னா பக்கத்துல யாரையாவது உட்கார வைக்கிறதுக்கு. இது ஜாஸ்தியாக செய்கிறவங்களுக்கு இது மாதிரி ஸ்கோலியோசிஸ் வரும். ஒன் சைடாக வெயிட்டு தூக்குறவங்க ஒருவேளை அவங்களுடைய மசில் வீக்காக இருந்தது அப்படின்னா ஸ்பைனல் அலைன்மெண்ட்டு மிஸ் ஆகும். இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஸ்பைனல் மிஸ்அலைன்மெண்ட்டை எல்லாமே நம்மளால் பூர்ணமாக சரி பண்ணிக்க முடியும். அதோடைய டெஸ்டிமோனியல்ஸ் வீடியோஸ் தான் நான் முன்னாடி அப்புறம் கடைசியிலையும் நான் காட்டுறேன். இப்போ இந்த ஸ்பைனல் அலைன்மெண்ட் பண்ணுறதுன்றது நம்ம மேனுவலாக ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸ்பைனல் அலைன்மெண்ட்டு நம்ம சரி பண்ணுறப்ப உடம்புல தேவையில்லாமல் வலி இருக்கிறது எல்லாமே ரிலீவ் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ பெல்விஸ் நம்முடைய இடுப்பு பகுதி ஒன்று மேலே ஒன்று கீழே வந்துருச்சு அப்படின்னா இப்போ இது எதனால வரும்னா கிக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லை ஒரு சைடு மட்டும் வெயிட்டை தூக்குவாங்க, பெட்டில் படுக்கிறது, இப்படி நிறைய ரீசன் இருக்குது. இப்போ இதெல்லாமே ஸ்பைனல் அலைன்மெண்ட்டை இல்லை பெல்விஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணுமா, அதோடைய அலைன்மெண்ட்டை மாற்றுமா அப்படின்னா உங்களுக்கு மசில் வீக்காக இருந்தது அப்படின்னா மாற்றிடும். மசில் ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சாலுமே அலைன்மெண்ட்டு கரெக்டாகவே இருக்கும். அப்போ முதல் விஷயமா நம்ம அந்த ஸ்பைனல் அலைன்மெண்ட்டு சிகிச்சை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கப்புறம் மசில்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய விஷயங்கள் செய்யணும். திரும்ப அந்த அலைன்மெண்ட்டை மாற்றக்கூடிய தவறுகள் செய்யாமல் இருக்கணும். இப்போ கதைக்கு வருவோம். இப்போ இந்த பெல்விஸ் அலைன்மெண்ட்டு ஒன்று மேலே ஒன்று கீழே மாறிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு இந்த சைடு கீழே இந்த சைடு மேலே ஏறிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த சைடுடைய கால் இந்த சைடை விட இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நடக்க நடக்க இந்த சைடு இடுப்பு வலி வருது. ஏன்னா இந்த சைடு தான் வெயிட் அதிகமாக பியர் பண்ணுது. இந்த சைடு மூட்டில் வலி வரும், குதிங்கால வலி வரும். நம்ம அலைன்மெண்ட்டை சரி பண்ணிட்டா அந்த வலி தன்னாலேயே சரியாயிடுது. அப்போ இதை பேஸு, அப்போ இதை சரி பண்ணாமல் பெயின் ரிலீவர் எடுக்கிறப்பையோ இல்லை ஒரு ஃபிசியோதெரப்பி பண்ணுறப்பையோ, அப்போ இந்த பேஸை சரி பண்ணாமல் தொடர்ச்சியாக இது மாதிரியான சிகிச்சை செய்கிறப்ப பூரணமாக பலன் கொடுக்கறது கிடையாது. இப்போ ஷோல்டரில் ஒருத்தருக்கு பெயின் இருக்குது, அப்போ ஷோல்டர் அலைன்மெண்ட்டை சரி செய்யணும், ரெண்டு சைடு ஈக்குவலைஸ் பண்ணணும். இந்த ஈக்குவலைஸ் பண்ணாமல் ஸ்பைனை செட் பண்ணாமல் திரும்ப அதுக்கான சிகிச்சை செய்கிறப்ப செட் ஆகாது. இப்போ இது எதனால வரும் அப்படின்னா, இப்போ பைக் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டுறப்ப அந்த ஹேண்டில் பார் ஒன்று மேலே ஒன்று கீழே இருக்கிறது, ஒன்று உள்ளே ஒன்று வெளியே இருக்கிறது, இது நம்ம பார்க்குறப்ப நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு ரீசன். இதுவே வீட்டில் இருக்கிறவங்க அவங்க குள்ளமாக இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, ஷோல்டரை ஏந்தி சமையல் வேலைகள்லாம் செய்கிறப்ப ஒன் சைடு ஷோல்டரை மேலேயே வச்சு செய்கிறப்ப அப்போ அதுக்கு தகுந்தாப்புல ஸ்பைனல் அலைன்மெண்ட்டு மாறிடும். இப்போ இந்த எல்லாத்தையுமே சரி செய்கிறது bone alignment therapy. Bone alignment therapy அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு நம்ம அந்த ப்ரொசீஜர் பண்ணுறப்பயே ஸ்பைன் எப்படி வளைஞ்சிருந்தாலும் ஸ்பைனுடைய ஸ்ட்ரக்சரை நார்மலுக்கு கொண்டு வந்து கொடுக்கும், திரும்ப அந்த ஹெல்தியான அலைன்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம ஸ்பைனல் அலைன்மெண்ட் தெரப்பி, இந்த போன் அலைன்மெண்ட் தெரப்பி நம்ம கிளினிக்கில் பண்ணுறோம். இது போக நம்ம இந்த போன் அலைன்மெண்ட் தெரப்பியை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இதை கற்றுக்கிறது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நான் கற்றுக் கொடுக்கறதுல தான் அதிக ஆர்வம் காட்டுறேன். ஏன்னா நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் அது ஹெல்ப் பண்ணும். ஆர்வம் இருக்கிற எல்லாருமே கற்றுக்கலாம். ஈஸியாக நம்ம அந்த ப்ரொசீஜரை மட்டுமே செய்கிறப்ப உங்களுக்கு மட்டும் கிடையாது, செல்ஃப் கரெக்ஷன் மெத்தட் இருக்குது, மற்றவங்களுக்குமே ஸ்பைனல் அலைன்மெண்ட்டை பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் உடலை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. உடலில் ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தால் எப்படி சரி செய்யணும் அப்படின்ற மெத்தட்ஸ் எல்லாருமே தெரிஞ்சிருந்தது. உடலை பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். உடலில் வரக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகளை சரி செய்கிறது எப்படி அப்படின்றதை தெரிஞ்சுக்கணும். இதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மற்றபடி இந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னாலும் சரி, இல்லை நம்மகிட்ட இந்த போன் அலைன்மெண்ட் தெரப்பி கற்றுக்கணுன்னாலும் சரி, நம்ம கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம், நம்ம டீம் கிளினிக்குடைய நம்பர். அதில் கால் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.